ஒருத்தருடைய உடலில் வந்து செயற்கையாக அவருடைய போட்டோ, துணி, முடி இது மாதிரி வச்சு செயற்கையாக பூஜை செஞ்சிடறாங்க. செஞ்சு அந்த பெண்ணிற்கு வந்து அதை துர்வாத்மா ஏற்றிடுறாங்க. அப்படி நீங்கள் பார்க்குறப்ப ஹாஸ்பிட்டலில் வந்து டெலிவரிக்கு போன பொண்ணு கர்ப்பமாக இருந்து இறந்து போன அந்த ஆத்மாவை ஏற்றுறாங்க. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுக்கிறப்ப நிரந்தரமாக துர்வாத்மாவிலிருந்து வெளிவரதுக்கு அப்படி பார்க்குறப்ப இந்த பூசாரிங்க பணத்தை வாங்கிக்கிட்டு ஒருத்தருடைய உடலில் வந்து செயற்கையாக அவருடைய போட்டோ, துணி, முடி இது மாதிரி வச்சு செயற்கையாக பூஜை செஞ்சிடறாங்க. செஞ்சு அந்த பெண்ணிற்கு வந்து அதை துர்வாத்மா ஏற்றிடுறாங்க. அப்படி நீங்கள் பார்க்குறப்ப ஹாஸ்பிட்டலில் வந்து டெலிவரிக்கு போன பொண்ணு கர்ப்பமாக இருந்து இறந்து போன அந்த ஆத்மாவை ஏற்றுறாங்க. அதே மாதிரி விபத்துக்காலான பெண்கள், ஆண்கள், சகோதரி, திருநங்கை இந்த மாதிரி இறந்து போனவங்களுடைய அந்த ஆத்மாவை பிடித்து நல்லா இருக்க குடும்பத்தில் ஒரு குடும்பத்தை கெடுப்பதற்காக இந்த பூசாரிங்க உங்களுடைய எதிரியாகப்பட்டவன் போய் அவங்கள அணுகிறப்ப பணத்தை வாங்கி கொண்டு அந்த போட்டோ உங்களோட கொண்டு போய் உங்களோட போட்டோ வச்சு அதை ஒரு சில பூஜையெல்லாம் இருக்கு. அப்படி பார்க்குறப்ப அதை சுடாத மண்களையும் அந்த சுடுகாட்டில் உட்காந்து இடுகாட்டில் உட்காந்து அந்த ஆத்மா உங்க உடலை ஏத்துறப்ப உங்க உடலாகப்பட்டது அந்த இறந்து போன ஆத்மா என்னென்ன செயல் செய்ததோ, அதாவது கை கால் வலி இருந்துச்சுன்னா அது யாருக்கு ஏற்றுறீங்களோ அந்த சகோதர சகோதரிகளுக்கு வந்து கை கால் வலி ஏற்படும், கை கால் குத்தல் ஏற்படும், வயிற்று வலி ஏற்படும். அந்த மாதிரி அந்த இறந்து போன ஆத்மா, அந்த இறந்து போனவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சோ அத்தனை பிரச்சனையும் இந்த ஆத்மா வந்து அந்த ஒருத்தரோட உடலை ஏத்துறப்ப அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும். நல்லா தான் இருப்பாங்க. அந்த சகோதரியை பார்த்தா திடீர்னு பார்த்தா கை வலிக்குது, கால் வலிக்குது, வயிறெல்லாம் வலியா இருக்கு. ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவர் அழகி எல்லா செக்கப்பும் செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமேட்டு மருத்துவர் சொல்லுவாரு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா, உடம்பு நார்மலா தான் இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப அந்த சகோதரி சொல்லுவாங்க, இல்லைங்க சார், இந்த மாதிரி வந்து எனக்கு வயிறெல்லாம் ஒரே வலியா இருக்கு, அறுத்து போட்ட மாதிரி இருக்கு. அப்படி பாக்குறப்ப அந்த துராத்மா வந்து ஏற்கனவே வந்து வைத்த ஆபரேஷன் செய்து இறந்து போன அந்த வலியோட இறந்து போனனால அந்த ஆத்மாகப்பட்டது அந்த பெண்ணோட உடல்ல ஏறப்ப அதே வலியோட துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நமது தமிழகத்துல வந்து சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, நாகர்கோவில் இந்த மாதிரி நிறைய சகோதரிகள் நமது ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நிரந்தரமாக தீர்மானம் நமது அம்பாள் சோட்டாணிக்கரை bagavathi amman தீர்மானம் நிரந்தரமாக கொடுத்திருக்காங்க. இப்படி பார்க்குறப்ப நிரந்தர தீர்வு நமது ஆலயத்திலே அமாவாசை தோறும் குருதி பூஜை நடைபெறும். இந்த குருதி பூஜையில கலந்து கொள்ளும் பொழுது அந்த துராத்மாவை நிரந்தரமாக அம்பாள் வந்து வேரோடு அழிச்சு உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கே திருப்பி கொடுத்து அந்த குருதியின் நாயகி நமது அம்பாள் தான். உங்களுடைய பிரச்சனையை அழிக்கக்கூடியவங்க நமது அம்பாள் தான். அப்படி பார்க்குறப்ப நிரந்தரமான தீர்வு இந்த குருதி பூஜை மூலியமாக அம்பாள் வந்து உங்களுக்கு தீர்வு அளிக்கிறாள். அமே நாராயணா.